இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு அது
ஒரு வழக்கறிஞர் என்றும் பாராமல், அதுவும் நீதிமன்றத்தினுடைய, அதுவும் தமிழகத்தினுடைய தலை தலைமை நீதிமன்றமாக இருக்க இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தினுடைய வாசலிலே, அதுவும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய பார் கவுன்சிலுடைய அலுவலகத்தின் உள்ளே புகுந்து குண்டர்கள் தாக்குகிறார்கள் என்று சொன்னால் வழக்கறிஞர்களுக்கு இங்கே பாதுகாப்பு ஏது? ஒவ்வொரு முறையும் நாங்கள் இங்கே உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்டால் இங்கே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். சக வழக்கறிஞர் அன்றைய தினம் தோழர் திருமாவளவன் அவர்கள் இங்கே ஒரு நிகழ்விற்காக வந்திருந்தார். எங்கோ நீதிபதி மீது செருப்பை வீசிவிட்டார்கள் என்று சொல்லி அதற்கு ஆவேசப்பட்டவர் சக தமிழ் சமூகத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞரை, சக நண்பரை, சக வழக்கறிஞர் என்று கூட பாராமல் அவர் காரில் அமர்ந்திருக்கும் பொழுதே அவர் கண் முன்னே இப்படி ஒரு துர்ச்சம்பவம் நடைபெறுகிறது, அடித்து தாக்குகிறார்கள். இங்கே எதிர்த்து கேள்வி கேட்கவே முடியாது. இப்பேற்பட்ட சூழலில் மீண்டும் அதை ஊர்ஜிதப்படுத்துவது போல, அதை அட்மிட் செய்வது போல, ஆம் அடித்தார்கள் தான், நான்கு தட்டு தட்டினார்கள், முறைத்தார்கள், முறைத்தான் அதற்காக அடித்தோம் என்று சொல்வது நிச்சயமாக
சரியா அடிக்கல.
நிச்சயமாக ஒரு தலைவராக இந்தியாவினுடைய மக்கள் பிரதிநிதி, ஒரு தொகுதிக்கு மட்டும் அவர் எம்பி நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க, இந்தியாவினுடைய அனைத்து மக்களுக்கும் ஒரு பிரதிநிதியாக செயல்படக்கூடியவங்க இன்று இப்படி இப்படி ஒரு கீழ்த்தரமா ஒரு பேச்சை பேசுவது, ஒரு வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசுவது என்பது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த எங்களுக்கு ஒரு சக அரசியல் கட்சி தலைவர் என்ற முறையில் மிகுந்த வருத்தத்தை தருகிறது. வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையினுடைய சார்பாக எங்களுடைய வருத்தம் மட்டுமல்ல, இப்படி ஒரு தலைவர்கள் பேசக்கூடாது என்ற நேரத்திலும் என்று எங்களுடைய கண்டனத்தையும் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறோம். ஒழுங்கு நடவடிக்கை பார் கவுன்சில் எடுத்ததாக அதையே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தோம்னா அங்க உயர்நீதிமன்றம் பார் கவுன்சில்ல மெம்பரா இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு பேர்ல பல பேர் மேல குற்றச்சாட்டு இருக்குதுன்னு சொல்லி பார் கவுன்சில்ல நீங்க டிசிப்ளினரி அது ஒழுங்கு நடவடிக்கை குழுல உட்காரத்துக்கு தகுதியே கிடையாது, அவங்களை ரிமூவ் பண்ணி உத்தரவு போட்டு இருக்கு. எத்தனை பேர் இன்னைக்கு அதுல இருந்து ராஜ ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காங்க. இவங்க எல்லாம் அங்க உட்காந்துட்டு இருக்கும்போது ராஜீவ்காந்தி மேல குற்றச்சாட்டு இருக்கு, அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த சஸ்பெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த அது ரிவோக் பண்ணியாச்சு. இப்ப அவர் ஒரு வழக்கறிஞர், ஒரு வழக்கறிஞரா இருக்கிறவங்க, ஏங்க வழக்கறிஞர் கூட வேணாங்க, மனிதாபிமான அடிப்படையில் சக மனுஷன் ஒரு தமிழன் இங்க வந்து இப்போ ஒரு பத்து பேர் சேர்ந்து அடிச்சா யாரா இருந்தாலும் போ ரோட்ல போறவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அந்த வகையில நாங்க நியாயத்தை கேட்கிறோம். அடிச்சவங்க மேல சும்மா எது என்ன பார்த்தாலே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க அடிச்சு இவ்வளவு பேர் சேர்ந்து அடிக்கிறீங்க, இன்ன வரைக்கும் அந்த புகார் மீது ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலைன்னா இது என்ன? இது தமிழ்நாட்டு தான். இது இங்க வந்து நியாயத்தை பேசக்கூடிய மக்கள் வந்து குறைஞ்சு போயிட்டு மாட்டாங்களா? இது போல இருக்கும் பொழுது எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது, முறைச்சாலே அடிப்பா அப்படின்னா அப்புறம் என்ன சார் பண்ணுவாங்க? பாதிக்கப்பட்ட என்ன பண்ணுவாங்க?